Hi views, welcome to dada aseel care. அனுங்கள் தாதாபாய். அதாவது நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நண்பர் ஒருத்தர் நம்மளுடைய வியூவர் அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, அவர்கிட்ட ஒரு சேவல் இருக்குது போல இருக்குது. அந்த சேவலுக்கு வந்து ரெண்டு கண்ணுமே தெரியல. ஓகேவா? அந்த ரெண்டு கண்ணுமே தெரியாதனால ப்ரீடிங் பண்ண முடியல. ஏன்னா ரெண்டு கண்ணுமே தெரியாத சேவல் நம்ம எப்படி ப்ரீடிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாப்புல. உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, ரொம்ப அறிவுத்திறனான கேள்வி. நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ரிசல்ட்டு சொல்லுங்கள், அப்புறமா தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோன்னா அது உங்களுக்கு பயனாக இருக்கணும், அதனால நமக்கும் பயனாக இருக்கணும். புரியுதுங்களா? சும்மா நச்சு உட்காந்து புலம்பக்கூடாது. ஓகே, அது இப்போ ஒரு சேவலுக்கு வந்து கண் எதனால் வந்து தெரியல அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு சேவல் இருக்குன்னு வச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு அம்மை போடும். அதாவது இந்த அம்மை கோழிங்களுக்கு வெயில் நாளில் வந்து அம்மை போடும். இந்த அம்மை போடும்போது என்ன ஆகும்னா, கண்ணு பக்கத்தில் அந்த மாதிரி கொப்பளம் மாதிரி கட்டி மாதிரி வந்து கண்ணை அப்படியே மூடி உள்ள இருக்கிற கண்ணை வந்து டேமேஜ் பண்ணிடும். அதனால வந்து கண்ணு தெரியாத போயிடும். இது சில நேரம் வந்து கண்ணு வந்து இருக்கும், இல்லாத போயிடும் அந்த மாதிரி. இன்னொன்று வந்து இந்த நீங்கள் அடைக்கிற கூண்டு இருக்கு இல்லையா, அந்த கூண்டு வந்து என்னதான் நைட்டு நீங்கள் அடைச்சாலும் அந்த கூண்டில் ஒரு வேளை நீங்கள் அதிகமான கோழிங்களை அடைச்சிங்கன்னாக்கா அந்த கோழிங்களுடைய ஹீட்டு உஷ்ணம் அதிகமாகி அதிகமாகி அந்த கூண்டு ஃபுல்லாகவே காற்றோட்டம் இல்லாமல் கண் அவிஞ்சிரும். அதாவது ஹீட்டில் சூட்டில் கண் அவிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கண் வந்து அவிஞ்சிரும். அப்போ என்ன பண்ணாக்கா நம்ம கூண்டுக்கு அந்த கூண்டு கெப்பாசிட்டி எவ்வளவோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும்தான் கோழிங்களை அடைக்கணும் ஒன்று. அடுத்தது கோழிங்களுக்கு அடைச்சாலும் அதுக்கு வென்டிலேட் மாதிரி காற்று ஓட்டம் கொஞ்சமாச்சும் வந்து சர்க்குலேஷன், ஏர் சர்க்குலேஷன் வந்து இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு கொஞ்சம் கேப் வச்சிருக்கணும். இந்த கேப் வைக்காமல் வச்சுருக்கீங்க, ரொம்ப கோழியை ஒரே கூண்டில் போட்டு அடைக்கிறீங்கனாக்கா ஹீட் அதிகமாகி கூண்டோடைய அந்த உஷ்ணம் அதிகமாகி மொதல் பாதிக்கிறது என்னன்னா உடம்பு ஹீட் ஆகும். ஹீட் ஆகுதுங்களா? ஹீட் ஆகி கண்ணில் வந்து நுரத்தள்ளும், சில கோழிக்கு தண்ணியாக இருக்கும். இந்த ரெண்டு ஃபால்ட்டுமே வந்துச்சுனாக்கா அடுத்த ஸ்டெப் வந்து கண் இருக்கும், கண்ணு கும்மாயிடும், கண் பார்வை வந்து மங்கிடும். புரியுதுங்களா? இப்போ கண் பார்வை மங்கிடுச்சுனாக்கா கண்ணு தெரியாது. நம்ம என்னதான் அது வந்து தெரியுதா தெரியலன்னு செக் பண்ணாலும் தெரியவே தெரியாது, நமக்கும் தெரியாது அதுக்கும் தெரியாது. ஓகேவா? அதனால் கண் பார்வை வந்து மங்கிடுச்சுனாக்கா கோழிக்கு என்ன பண்ணும், பயம் வந்துடும் உள்ளுக்குள்ளார. சில கோழிக்கு வந்து கிட்ட பார்வையாக இருக்கும், சில பேருக்கு தூர பார்வையாக இருக்கும். இப்போ தூர பார்வையாக இருக்கும்போது ஏதாவது இதுனா கரெக்டாக தெரிஞ்சிடும். அதே தூர பார்வையை நோக்கி இது வந்து கீழே கிட்ட கிட்ட போகுதுனாக்கா கிட்ட போனோடனே அதுக்கு பயம் வந்துடும். ஏன்னா கிட்ட பார்வை வந்து கம்மியாக இருக்கும், தூர பார்வை இருக்கும். அப்போ பயம் வந்துடும். அப்போ என்ன பண்ண, சேவல் வந்து மிரள ஆரம்பிக்கும். ஏதோ பிடிக்க வருதோ இல்லை அரிக்க வருதோ ஏதோ பேய் பிசாசு பண்ணுறதோ ஆடுற மாதிரி எண்ணம் வந்து அதுக்கு வந்துடும். அதனால வந்து இந்த தூர பார்வை கிட்ட பார்வை வந்து விஷயம் பிரச்சனை இருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு நல்ல சேவல் இருக்குனாக்கா நீங்கள் அதை வெளியில் விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னாக்கா அந்த சேவல் என்ன பண்ணும், உங்கள் நடந்து வர கால் சத்தத்தை கேட்டுட்டோ இல்லை உங்களுடைய தூரத்தை பார்த்துட்டோ ஏதோ ஒரு உருவம் நம்மளை வந்து விரட்டுது மிரட்டுது அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் பயந்து ஓடும், தடப்பட தடப்படன்னு பயந்து ஓடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல கண் இருக்கிற பக்கத்தில் திரும்பி நிற்கும் போது பார்க்கும்போது உங்களை பார்த்துட்டு நிற்கும். காரணம் என்னன்னாக்கா கண்ணு கும்மாயிட்டுனாலே கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனை வரதுனால பயம் வந்துடும். பயத்திலே வந்து சில கோழிங்க வந்து மிதிக்காது, தீனி சாப்பிடாதுங்க, அப்படியே இருந்து இருந்து இழைச்சி ஒரு மாதிரி ஆகி செத்துருங்க. இன்னொன்று அதே மாதிரி இப்போ நம்மகிட்ட சேவல் இருக்குது, நம்ம டப்னி பார்க்கும்போது ஆப்போசிட் சேவலையோ இல்லை நம்ம சேவலையோ காலில் இருக்கிற அந்த ஒரு டூல்ஸை வந்து நீங்கள் துணி போட்டு நல்லா கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா கூட கண்ணில் வந்து தட்டிடும். சில கோழி விரல் தட்டிடும், சிலது வந்து கண்ணு தட்டிடும். தட்டிச்சுனாக்கா கூட அந்த கண்ணு வந்து போயிடும். சிலது வந்து கருப்பு மொழி வந்து கலங்கி இருக்கும். அப்புறமா நம்ம சொல்ல சில மருந்துலாம் போட்டிங்கன்னா கண்ணு வந்து தெளிஞ்சிடும். இல்லையானாக்கா கண்ணு சுத்தமாக போயிடும். கருப்பு மொழி இருக்கு இல்லையா, அந்த கருப்பு மொழியோடைய ஷேப்பு மாறிட்டாலே கண் பார்வை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிடும். ஆயிடுச்சுங்களா? சிலது பொறப்புலேயே கண் மொழி வந்து கொஞ்சம் இப்படி இருக்கும், அது பிரச்சனை இருக்காது. இப்போது சப்போஸ் சில சேவல் வந்து நீங்கள் களத்துலையோ இல்லை டப்னிங்லையோ பார்க்கும்போது அதோடைய கட்டியிருக்கிற துணியை உருவிட்டு வந்துருச்சுனாக்கா இந்த பக்கத்து கண்ணு உள்ளார விட்டுடுச்சுனாக்கா அதோடைய எஃபெக்ட் இந்த பக்கம் கண்ணு வரைக்கும் வந்துடும். ஏன்னா கண்ணுக்கும் கண்ணுக்கும் ரொம்ப கிலோமீட்டர் வித்தியாசம்லாம் கிடையாது. மைண்டு ஒரு சென்டி 2 சென்டி தான் வித்தியாசம் இருக்கும். ஆகியா சலோ டீக். அப்போது அந்த மைல்டு டிஃப்ரெண்ட்டு தான் இருக்கும். இப்போ இந்த மைல்டு டிஃப்ரெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கண் பார்வை வந்து தெரியாத போயிடும். இந்த கண்ணும் போயிடும், அதை வச்சு இந்த கண்ணும் போயிடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவலை வந்து நீங்கள் ப்ரீடிங்க்கு போட்டிங்கன்னா ஒன்று தீனி சாப்பிடாது, இன்னும் ஒன்று மிரண்டு மிரண்டு பயந்து பயந்து இருக்கும். நீங்கள் வாடி உள்ள நீங்கள் கையை விட்டிங்கனாலே நம்ம கையை விட்டாங்கடா யாருன்னு தெரிஞ்சோடனே அதை அலறி அடிச்சுக்கிட்டு ரெக்கை அடிச்சுட்டு வாடிலாம் போட்டு பரட்டி அடிச்சுன்னு ரெக்கையெல்லாம் உடச்சின்னு ஒரு மாதிரி பயந்த மாதிரி பண்ணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த கண்ணு தெரியாத கோழிங்க வந்து பண்ணும். சில கோழிங்க வந்து கண்ணு தெரியாமல் இருக்கும், ஏதோ பயத்தில் அப்படியே ஓடி போய் ஏதாச்சும் வண்டியில் குழியில் ஏதாவது கிணத்துல எங்கேயாச்சும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாட்டிக்கிட்டு நிறைய நிறைய கோழி வந்து டேமேஜ் ஆகிடும். இருந்தாலும் இந்த மாதிரிலாம் இருக்கிற கோழி நீங்கள் எப்படி நீங்கள் டீல் பண்ணலாம், எப்படி ப்ரீட் பண்ணலான்றது தெரிஞ்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல சேவலை ரெண்டு கண்ணுமே தெரியல, நீங்கள் அதை ப்ரீட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது முதல் விஷயம் என்னன்னாக்கா நீங்கள் அந்த சேவலை உங்கள் கை பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அதாவது கை பழக்கத்துக்குன்னா எப்படின்னாக்கா உங்கள் கையில் அந்த சேவலை வந்து வச்சிருக்கணும். நீங்கள் வந்து அதோடைய நண்பன் அப்படின்ற மாதிரி உணர்ற அளவுக்கு நீங்கள் அதை செய்யணும். எப்படி செய்வீங்க? நண்பன் ஒன்று கடைக்கு கூப்பிட்டு போய் எங்கேயாச்சும் மிட்டாய் சேவல் வாங்கி கொடுக்குறது இல்லை, அது நீங்கள் என்ன பண்ணால் தடவி கொடுக்கணும். தடவி கொடுத்து இவர் தான் அதுன்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய குரலை வந்து அதை வந்து மைண்டில் ஃபிட் பண்ணணும். அதுக்கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரி, அதாவது தடவி கொடுத்துட்டு நம்ம ஏதாவது சொல்லுவோம் இல்லையா, சத்தம் ஒரு ஒரு கோழிக்கு சில பேர் சொல்லுவாங்க பான்வாங்க வான்வாங்க அப்படி ஏதாவது சவுண்ட், அந்த மாதிரி ஒரு ஆக்ஷனோட அதுக்கு வந்து நீங்கள் தடவி கொடுத்தீங்கன்னா அந்த சேவல் என்ன பண்ணுனாக்கா அவங்க கூட வந்து பழகிடும். ஓஹோ பரவாயில்ல, நம்ம கூட ஒருத்தர் இருக்கிறாரு, நம்மளை கேர் பண்ணுறாருன்ற மாதிரி அதை ஃபீல் பண்ணுறோம். அப்போ அந்த சேவல் வந்து உங்களோட செட் ஆகும். அப்படி ஆயிடுச்சுனாலே நீங்கள் என்ன பண்ண, தீனி பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ தீனி வைக்கிறீங்க. இப்போ தீனி வைக்கும்போது நீங்கள் அந்த தீனியை சவுண்டு கேட்கும் பாருங்க, தீனியை வந்து அது கிட்ட கொண்டு போய் அந்த காதுகிட்ட கேட்குற மாதிரி இப்படி ஆட்டினீங்கனாலே அது என்ன பண்ணும், ஏதோ கொடுக்குறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தடை தடை கொடுத்துட்டு இப்படி அது மூஞ்சி கிட்ட கொண்டு இப்படி காட்டினோம்னாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அதுவே சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட ஆரம்பிச்சுன்னா அதுக்கு வந்து பழக்கமாயிடும், பரவாயில்ல இந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதே அந்த மைண்டில் செட் பண்ணி அதே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த அந்த சேவல் வந்து உங்களோட வந்து செட் ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு பயப்படாது. உங்கள் குரலை கேட்ட உடனே நீங்கள் இங்கே தான் வரீங்க, உங்கள் கால் நடக்கிற அந்த சவுண்டு கேட்ட உடனே அந்த சேவல் என்ன பண்ணும், ரெக்கை அடிக்கும். சப்போஸ் நீங்கள் தூரம் இருந்து குரலை கொடுத்தா கூட ரெக்கை அடிக்கும். நான் இங்கே இருக்கிறேன்டா, என்னடா மச்சான் எப்படி இருக்குன்ற மாதிரி ரெக்கை அடித்து சொல்லும். அந்த மாதிரி அது வந்து பழகி கைக்கு உங்கள் கைக்கு பழக்கத்தில் உங்களுக்கு நெருக்கத்துக்கு ஆகிடும். ஆயிடுச்சிங்களா? ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், உங்ககிட்ட எந்த கோழியை அதை நீங்கள் வந்து ப்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோழியை எடுத்துகிட்டு வந்து இந்த சேவலுடைய பக்கத்தில் கொண்டு போயிட்டு இந்த கோழியை வந்து குரல் கொடுக்க வைக்கணும். அதாவது நீங்கள் முதல்ல தட்டினீங்கனாக்கா அது வந்து லைட்டாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அந்த மாதிரி ஒரு கேடுற மாதிரி அந்த மாதிரி சவுண்டு கொடுக்கல. அந்த சவுண்டு கொடுக்க வச்சிங்கன்னா சேவல் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் போய் அந்த ஒரு சைடில் ரெக்கையை சாய்ச்சிக்கிட்டு இப்படி ரோக் பண்ணுறது, சேவலை கண்ணு கோழி கண்ணு ரெக்கை அடித்து கூவுறது, அந்த மாதிரி சில நுணுக்கமான டெக்னிக்கெல்லாம் பண்ணும்போது அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஆஹா ஓகே ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. ஏன்னா எடுத்த உடனே நீங்கள் வச்சு ப்ரீடிங் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப் செஞ்சால் தான் வந்து உங்கள்கிட்ட இருக்க நல்ல சேவலை வந்து ப்ரீட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஆயிடுச்சுனாலே இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ரெண்டு ரெக்கை இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ரெக்கையும் பிடிச்சிக்கிட்டு உங்கள் ஃபேஸு கிட்ட கோழியோட ஃபேஸ் வச்சுக்கிட்டு சேவல்கிட்ட வால் வச்சுக்கிட்டு எப்படி கோழி சேவல்கிட்ட மெரி வாங்கும் போது ஆக்ஷன் இருக்குதோ அதே மாதிரி ஆக்ஷனில் நீங்கள் அதை வந்து கொண்டு போய் அந்த சேவல்கிட்ட வந்து நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ணி அப்படி வாழை அப்படி டச் பண்ணி டச் பண்ணி அதை வந்து நான் ஒரு கோழி இங்கே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு காமிச்சிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும், சேவல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த பயம் போய் ஓகே நம்ம கிட்ட கோழி இருக்குது நம்ம மெரிக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து அந்த அந்த சேவல் வந்து இந்த கோழியை மெரிக்க வைக்கும். புரியுதுங்களா? அப்போ அப்படி மெரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கொஞ்சம் மிஸ் ஆகும். அப்படி பழகிடுச்சுனாக்கா அடுத்து அடுத்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் கொண்டு போயிட்டு அந்த கோழியை சத்தம் காட்டி அது மேலே டச் பண்ணி கீழே அதாவது கீழே உட்கார வச்சிங்கனால ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த பொசிஷனில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சேவலை ஏறி மெரிக்க ஆரம்பிக்கும். கண்ணு தெரியாத சேவல், ஓகேவா? கண்ணு தெரிஞ்ச சேவல் எப்படி போனதோ அதே மாதிரி கண்ணு தெரியாத சேவல் அதை விட சூப்பராக போகணும். ஒரு விஷயம் ஆச்சா? இப்போ நீங்கள் வந்து அதை ப்ரீடிங் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வாடியில் போட்டு கண்ணு தெரியாத சேவலை ப்ரீடிங் பண்ணாத முடியாத ஒரு காரணம் என்னென்னா அது பயத்திலேயே இருக்கும். அந்த பயத்தை போக்குனாலே வந்து அது அன்பால் அடிமையாயிடும் உங்களுக்கு, புரியுதுங்களா? அதனால் அப்போது இந்த ஒரு விஷயம் ஆயிடுச்சுங்களா? இப்போ நீங்கள் வந்து இந்த கண்ணு தெரியாத சேவல் வந்து ப்ரீடிங் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா சில சேவல் வந்து ஒரு சில கோழியை மட்டும்தான் மிதிக்கும். ஒரு 10 கோழி இருக்குன்னா அந்த 10 கோழி இருக்கிற குரூப்பில் ஒரு சில கோழியை மட்டும் செலக்ட் பண்ணி மிதிக்கும், எல்லா கோழியும் மிதிக்காது. இப்போ நம்ம அதை எப்படி வந்து நம்ம மிதிக்க வைக்கிறது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு 10 கோழி இருந்தாலும் அதில் ஒரு சில கோழி மட்டும்தான் ஒரு சில சேவல்கிட்ட மிதி வாங்கும், இல்லைன்னா மிதி வாங்கவே வாங்கும், அப்படியே இருக்கும். நிறைய பேர் வந்து மிதியை வாங்க மாட்டுது மிதியை வாங்க மாட்டுதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் சில விஷயங்கள். இப்போ நீங்கள் அந்த கோழியை இதுக்கிட்ட எப்படி போடுறது அப்படின்னாக்கா, இப்போ சேவல் எப்படி வந்து அதை வந்து அன்லைக் பண்ணுது, அதாவது பிடிக்க மாட்டுதுனாக்கா அந்த கோழியோடைய கலர் இதை பிடிக்காது, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை கலர் சேஞ்ச் பண்ணணும். எப்படி சேஞ்ச் பண்ணுவீங்க? உங்கள் வீட்டில் மஞ்சள் பையெலாம் இருக்கும் இல்லையா, மஞ்சள் பை வெள்ளை பையெலாம் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு பையை எடுத்து அந்த கோழிக்கு நீங்கள் சட்டையை போடுற மாதிரியே வந்து அதை கட் பண்ணி அது தேவையான இடத்துல மட்டும் போட்டுட்டு அந்த சேவல் கோழியை விட்டிங்கன்னா ஓ புதுசாக ஏதோ கோழி வந்திருக்கு போலன்னு நினச்சிட்டு இவர் தலைநாரத்தை தேர்த்தின்னு போய் மெரிக்க ஆரம்பிப்பார். ஒரு விஷயங்களாச்சா? அப்போ நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணீங்களா, கலர் காம்பினேஷனில் ஆஹா புதுசாக ஒருத்தர் வந்துட்டாரு ஆரம்பிச்சணும் வேட்டைன்னு சொல்லிட்டு சேட்டை பண்ண ஆரம்பிக்கும். அது ஒரு விஷயம் ஆச்சுங்களா? இப்போ இந்த மாதிரி விஷயம் ஒன்று, இந்த மாதிரி விஷயம் ஒன்று. அதே மாதிரி சில சேவல் வந்து கண்ணு தெரியல என்ன இந்த மாதிரி மிதிக்க மாட்டுது, முடியல, எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டும் இருக்கும். ஏன்னா இந்த மெசேஜ் இந்த வீடியோவுக்கு லிங்கான வீடியோ தான் இது. அப்போ இதுவும் வந்து டவுட் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணாக்கா சேவலை வந்து கை சேர்க்கை, அதாவது கை சேர்க்கையால் ஒரு கோழியை வந்து நீங்கள் இனப்பெருக்கம் பண்ணலாம். எப்படின்றது நான் சொல்லித்தரேன். சொன்னால் புரிஞ்சிக்கிறவங்க புரிஞ்சிக்க முடியும், புரியாதவங்க கஷ்டம்தான். இருந்தாலும் நான் சொல்லிக் கொடுக்குறேன், ட்ரை பண்ணுங்கள். அதாவது ஒரு சேவலை வந்து இப்போது கோழி மிதிக்க முடியாத ஒரு கண்டிஷனில் இருக்குது, அதாவது நல்லா இருக்குது, மஸ்தாக இருக்குது, கண்ணு தெரியல, மிதிக்க முடியல, எவ்வளோ ட்ரை பண்ணி முடியலன்னாக்கா நீங்கள் அந்த சேவலை என்ன பண்ணாக்கா அந்த சேவலை நீங்கள் வந்து உங்களுடைய கைப்பழக்கத்துக்கு க்ளோஸ்அப்பில் கொண்டு எடுத்துக்கணும். ஒன்றாச்சா. அடுத்தது அந்த சேவலை இந்த தொடை, அதாவது ரைட் சைடு தொடையில் மூஞ்சி இந்த பக்கம் வச்சு வால் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த கையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதாவது நீங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் பண்ணினாக்கா யூரின் செக்கப் பண்ணுறதுக்கு, மோஷன் செக் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து ஒரு டப்பா மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த டப்பா வந்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். இல்லைன்னு வச்சிங்கன்னா இந்த கால் சிரப்பு குடிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு இந்த சளி மருந்தெல்லாம் சொட்டு மருந்து கொடுக்கும்போது அதில் அளவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூடி ஒன்று இருக்கும். அந்த மூடியை வந்து நீங்கள் வச்சுக்கணும். ஓகேவா? அந்த மூடியை வச்சுக்கிட்டு அந்த சேவலை என்ன பண்ணாக்கா நீங்கள் லைட்டாக அப்படி தடவணும். தடவிட்டு வந்தீங்கன்னா முதுகுலேருந்து கட்டாக வால் இருக்கு இல்லையா, வாலுக்கும் முதுகுக்கும் நடுவில் கீழ்ப்பக்கத்தில், ஓகேவா, கீழ்ப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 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 வயிற்று பகுதி, இந்த மாறு பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதி வந்துடும். இப்போ நீங்கள் அந்த பக்கத்தில் இப்போ நம்ம சேவலுக்கு கை போடும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கட்டாவுக்கு பக்கத்தில் வந்து சிகப்பாக அப்படி கலராக இருக்கும். அந்த பகுதியில் வந்து நீங்கள் சேவல் வந்து லைட்டாக அப்படி இப்படி இப்படி பண்ணிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த சேவல் என்ன ஆகும்னா சூடு ஏறி மூடு வந்துடும் சேவலுக்கு. அப்போது இந்த கோழியை மிதிக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து அவர் வந்துடுவார். ஆனால் கோழி இருக்கிறது தெரியாது, மிதிக்க முடியாது. அப்படின்னும் போது நம்ம அழகாக அப்படி பண்ணி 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 என்ன பண்ணால் ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி கொஞ்சமாக அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறமா அந்த சேவல் என்ன பண்ணும், அந்த சேவலுடைய விந்தை வந்து வெளியேற்றுறதுக்கு ஓரளவு கண்டிஷன் வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அதிகமான ஒரு அழுத்தத்துக்கு அடி வச்சு ஒரு அழுத்த அழுத்துனாக்கா கரெக்டாக அந்த வந்து முதல் சில நேரம் வந்து சேவல் வந்து வயிற்றுல இருக்கிற அந்த பீ புண்ணாக்கு அழுக்கெல்லாம் வெளியே தரணும். ஓகே, அதை நீங்கள் பிடிக்கக்கூடாது, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து சேவல் மிதிக்க அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக அப்படி அப்படி அழகாக பண்ணிங்கனாக்கா அதோட விந்தை வந்து சேவல் வந்து வெளியேற்றும் ஆட்டோமேட்டிக்காக. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் அந்த டப்பாவில் வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு எந்த கோழி உங்கள்கிட்ட மஸ்தில் இருக்குதோ, எந்த கோழி நீங்கள் பீட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த கோழி மஸ்தில் இருக்குது, முட்டை விடுற கண்டிஷனில் இருந்தால் மட்டுமே இந்த விஷயத்தை பண்ணி இந்த ஜீன், அதாவது சேவலுடைய விந்தணுக்களை எடுத்து அந்த கோழியுடைய சுவாசம், இது சுவாசம் இல்லை, ஆசனவாய் இருக்கு இல்லையா, ஆசனவாய் வழியாக, அதாவது நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து ஊசியை உருவி கடாசிட்டு வெறும் பிஸ்டின் மட்டும் வச்சுக்கிட்டு பிஸ்டினில் ஒரு, அதாவது ஒரு அதாவது ஒரு சென்டி, 10 ml இல்லையா, 10 ml இல்லைன்னா அரை இன்ச்சுக்கு மேலே உள்ளே விடக்கூடாது. உள்ளே விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற குடல் குந்தாணிலாம் டேமேஜ் ஆகி ஃபால்ட் ஆகிடும். அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிங்கனாக்கா இந்த விந்தை எடுத்து அந்த கோழியை வந்து லைட்டாக அப்படி நீங்கள் ஒரு முது அப்படி லைட்டாக தடவிட்டு அப்படினால மெரி வாங்குற கண்டிஷனில் வந்து அந்த ஒரு ஷேப்புக்கு வரும். அப்படி பண்ணும்போது அழகாக இந்த விந்தை என்ன பண்ணும், உள்ளே நீங்கள் செலுத்திடணும். செலுத்திட்டிங்கனாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட இருக்கிற சேவல், எந்த சேவலுக்கு நீங்கள் ப்ரீட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த சேவலுடைய விந்தை நீங்கள் அந்த கோழியில் போட்டு ப்ரீட் பண்ணுறதுக்கு அழகான ஒரு வாய்ப்பு. புரியுதுங்களா? இது நான் சொல்கிறதுக்கு வந்து 10 நிமிஷமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மேபி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகலாம், உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி ஓரளவுக்கு அந்த கரெக்டான அந்த பொசிஷனில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா கரெக்டாக நீங்கள் அந்த சேவலை வந்து விந்து எடுக்கலாம். அந்த விந்தை எடுத்து நீங்கள் அந்த கோழிக்கு செலுத்தி அந்த கோழியை இந்த சேவலுடைய குஞ்சுங்களை வந்து நீங்கள் ப்ரீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து நிறைய கிடைக்கும். ஏன்னா நிறையா நான்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி புதுசு புதுசான சில விஷயங்கள்லாம் உருவாக்கியிருக்கிறோம். சொன்னோம்னாக்கா உருட்டுறாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொல்கிற ஒன்று சொல்லிட்டே இருக்கட்டும், அது மாதிரி நம்ம கதை கிடையாது. ஏன்னா புத்திசாலியாக இருக்கிறான்னு வச்சுக்கலாம், ஒருத்தன் அறிவாளி புத்திசாலி, ஆனால் சில விஷயங்களை கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும், அவன் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணி டெவலப் பண்ண நினைக்கிறவன் என்ன பண்ணுவான், ட்ரை பண்ணுவான். சில விஷயங்கள் சொன்னாங்கன்னா அதை கேட்ச் பண்ணி அவனுடைய புத்திக்கு சில ஐடியாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி அவன் ட்ரை பண்ணி அவன் சக்ஸஸ் பண்ணி அவன் புத்திசாலி அவன் திறமைசாலின்றது நிரூபிச்சிருவான். ஓகேவா? அது வந்து சக்ஸஸ் ஆகிடும். அது வந்து வளர்ச்சிக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. இந்த நான் எது எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், என் மைண்டுக்கு வந்ததை நான் செய்ய மாட்டேன்ற மாதிரி சில பேர்லாம் இருப்பாங்க. அது அறிவு அதிகமாக இருக்கிறவங்கலாம் வச்சுக்கலாம், அவங்க வந்து எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. கடைசியில் அவங்க லைஃப்பில் வந்து எப்போவுமே முன்னேற்றமே இருக்காது, பின்னேற்றம் தான் இருக்கும். அதுங்களா? அப்போ எப்படி பார்த்தா கடைசியில் என்ன பண்ணுவாங்க, எனக்கு நேரம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு அவனே அவனை போட்டு அமைக்க வச்சுக்குவாங்க. அது வந்து முட்டாள்தனம். நமக்கு புத்திசாலியாக இருக்கிறோன்னா நம்ம ட்ரை பண்ணோம், ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் புதுசாக வரும், ஒரு சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அப்போ தான் வந்து நம்ம வந்து அறிவை வளர்த்துக்க முடியும். அறிவை வளர்த்துக்கிட்டா தான் நமக்கு நாலேஜ் நிறைய கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி சில விஷயங்களை ட்ரை பண்ணாலே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து ஒரு சில ஐடியாக்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் வேறு ரீதியில் வந்து ஒரு உங்களுடைய லைஃப் வந்து, ஏன்னா நமக்கு எப்போவுமே ஒரு பேஸ் தான் வந்து தேவை. பேஸில் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்ற விஷயம், எதை வேணாலும் நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது அப்புறமா நமக்கு வந்து முடிவாயிடும். புரியுதுங்களா? அதனால் சில விஷயங்களை நீங்கள் வந்து அறிவுத்திறனோட யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும், ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்கன்னாக்கா ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய ரிசல்ட்டை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா இப்போ நான் ஒருத்தர் சொல்லி கொடுத்து உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு யூஸ் ஆயிருக்குன்ற விஷயத்த வந்து எனக்கு தெரியும் இல்லையா? நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பலன் ஆயிருக்கணும் போது நமக்கு அதில் சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி நமக்கு அடுத்தடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சு பார்த்த விஷயங்கள், வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், பார்த்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும். எப்போவுமே நம்ம வானத்துலேருந்து குதிக்கும் போது எப்படி வானத்துலேருந்து நம்ம யாரும் குதிக்கிறது இல்லை, இருந்தாலும் வானத்துலேருந்து குதிக்கும் போது நமக்கு அறிவுத்திறனோடு தான் பிறப்போம், மூளையோடு தான் பிறப்போம். நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, மூளை இருக்கா உனக்குன்ட்டு. மூளை இருக்கிறான்னு கேட்குறான் இல்லையா, அவனுக்கும் மூளை இருக்கும். மூளை இருக்கான்னு சொல்லிட்டு இவனை பார்த்து கேட்குறான் இல்லையா, அவனுக்கும் மூளை இருக்கும். மூளைன்றது எல்லாருக்குமே இருக்கும். ஆட்டுக்கு மாட்டுக்கு கோழிக்கு மனுஷனுக்கு குருவிக்கு புறாவுக்கு எல்லாத்துக்கும் மூளை இருக்கும். அதை வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்துறவன் தான் புத்திசாலி, அறிவாளி. அறிவாளி யாருன்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா, யாருக்கு திறன் இருந்து அந்த திறமையை வந்து வெளிப்படுத்துகிறாங்களோ, திறமையை பயன்படுத்துகிறாங்களோ, மூளை யூஸ் பண்ணி சில விஷயங்கள் செய்கிறாங்களோ அவன் தான் வந்து அறிவாளி, புத்திசாலின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பார்த்தீங்களா? சில பேர் மங்குனி பாண்டி மாதிரி இருந்தான்னு வச்சுங்களேன், அவன் மங்குனியாவே இருப்பான் கடைசி வரைக்கும், எவன் பேச்சு கேட்க மாட்டான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ஓகே, வீடியோ பெருசாக போயிட்டே இருக்கும். ஓகே, எனிவே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம சேவல் கோழிங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நிறையா சொல்லித்தரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க கமெண்ட்ஸில் தமிழில் போட்டிங்கன்னா தமிழில் மட்டும் போடுங்க, இங்கிலீஷில் போட்டிங்கன்னா இங்கிலீஷில் மட்டும் போடுங்க. மிக்ஸ் பண்ணி இங்கிலீஷ் டங்கிலீஷ்லாம் போடாதீங்க. போட்டிங்கன்னா நீங்கள் பண்ணுற மெசேஜ் எனக்கு வந்து சில மிஸ்டேக் வரும், அதனால நான் வந்து பதில் சொல்ல மாட்டேன். ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.